ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உடல்நல சரியில்லாதனால எதுவும் பண்ண முடியல. பட் இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். கோட்டை மாரியம்மன். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி காவல் தெய்வமாக கருப்பசாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலாம். இது புது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்குது. இந்த கோயில் வந்து ஃபேமிலியோடு அப்படியே பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இடமும் நல்லா சுற்றி வந்து பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குது. கருப்பசாமியை பார்த்தாலே ஒரு பய பக்தின்னு வச்சுக்கோங்களேன். இது கருப்பசாமியோட வாகனம் குதிரை. நல்லா பிளேஸ்லாம் நல்லா இருக்கும். இதுதான் கோட்டை மாரியம்மன். நுழைவாயிலில் உள்ளே போகிறோம். மாரியம்மன்னாலே சும்மா மனசை குளிர வைக்கிற சாமி தான் எனக்கு தெரிஞ்சு. மாரியம்மனை கும்பிட்டாலே ஒரு பய பக்தி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்களுக்காண்டி இந்த கோயிலில் இருக்க சாமியை கவர் பண்ணியிருக்கேன், வீடியோ எடுத்திருக்கேன். நல்லா பாருங்கள். பார்த்து உங்கள் அன்பு ஆதரவை கொடுங்க. மாரியம்மனை பார்க்குறதுக்கு எத்தனை கண் இருந்தாலும் பத்தாது போல். அந்தளவுக்கு மாரியம்மன்னாலே ஒரு பய பக்தி வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக சாமியில். இந்த வீடியோ பாருங்கள், நீங்களும் மாரியம்மனை வழிபடுங்க. நாங்கள் சாமி கும்பிட்டு வந்தோன்னே எங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடச்சி. அதே மாதிரி நீங்களும் வந்து ஆத்தா மாரியம்மாவை கும்பிடுங்க. கும்பிட்டு உண்மையிலே இந்த கோயில் இருக்குன்னு எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. அங்கிட்டு போகும்போது தான் பார்த்தேன். பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கே ஒரு மன திருப்தி இருந்துச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்து. அதனால் நீங்களும் போங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கணுங்கிறதுக்காண்டி இந்த வீடியோ போடுறேன். தொடர்ச்சி என் மேல் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். உங்களோட அன்பு ஆதரவு கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.